இங்கே பாருங்க இப்போ ரோட்டில் பேப்பரு.
ஆ பேப்பர் லோடு
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம மகாராஷ்டிராவில் கரீம்நகர் ஊர்ட்ட இருக்கோங்க, அகமத் நகருக்கு முன்னாடி. இப்போ வந்துட்டுங்க நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம பார்த்துருப்போங்க சிவகாசிலேருந்து பட்டாசோடு ஏற்றிட்டு அகமதாபாத்துக்கு குஜராத்துக்கு வந்துட்டு ஊர்லேருந்து நாம நம்ம ஃப்ரெண்டு வண்டி ரெண்டு பேர் ஜோடி போட்டு வந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம். இந்த வீடியோ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, இன்றைக்கி வந்து சண்டேங்க. முன்னாடி போயிட்டு மூணு வண்டியுமே மட்டன் எடுப்போம். மூணு வண்டியுமே நீங்கள் மட்டன் செய்ய போகிறோங்க. அடுத்தது இப்போ நம்ம நேராக போகிறது வந்துங்க, நமக்கு வந்து அல்பட்டா ரூட்டில் விட போகிறாங்களா இல்லை நகர் ரூட்டில் விட போகிறாங்கன்னு தெரியலங்க. அல்பட்டா ரூட்டில் விட்டோம்னா அங்கே கொஞ்சம் இந்த நேச்சர் சீன்ஸ்லாம் இருக்குங்க, அதெல்லாமே பார்க்கலாம். அப்புறம் ரொம்ப டவுன் இருக்குங்க, மேடெல்லாம் இருக்குது, கொஞ்சம் தொப்பூரோட பயங்கரமாகவே இருக்குது. இன்கேஸ் அந்த ரூட்டில் விட்டாங்கன்னா நம்ம அதெல்லாம் பார்ப்போம். அப்புறம் அன்லோடு பண்ணுறது ஃபுல்லாகவே அதில் நான் கன்டினியூ பண்ணுறேங்க. அப்புறம் ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, இந்த லாரிக்கு வரலான் இருக்கேன், அதாவது கிளீனராக வரலான் இருக்கேன், வரலாமா அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்தாரு. அதை பற்றி நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அவருக்காக ஒரு டைம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இதெல்லாமே இந்த வீடியோவில் பார்ப்பேங்க. நம்ம நீட்டாக போகிறோம், மட்டன் எடுக்கிறோம், இன்றைக்கி செய்கிறோம், சாப்பிட்றோம். அப்புறம் ஃபஸ்ட்டு குளிக்கணுங்க. நகர் போயிட்டு மட்டன் செஞ்சுட்டு அங்கேயே ஒரு குளியல் போட்டு தான் சாப்பிட்ணும் இன்றைக்கி. வாங்க அப்படியே பொறுமையாக கிளம்புவோம். வாங்க, நாலு வண்டி நிறுத்தியாச்சு, டீ சாப்பிட்டு போயிடலாம். எங்கடா மூணு வண்டி தான் ஜோடி போட்டு வந்தோம், நாலு வண்டின்னு பார்க்குறீங்களா? பின்னாடி ஒரு வண்டி சிவகாசியில் ப பட்டாசோட தான் ஏற்றிருக்காங்க அகமதாபாத்துக்கு. நைட்டு ஒட்டுக்காக தான் ஜோடி போட்டு வந்தோம்.
போட்டுறேன்.
நான் ஓட்டுறாங்கப்பா ஒன் நேரம்.
சரி,
கை வலி பரவாயில்லையாங்கப்பா?
அதெல்லாம் பரவாயில்ல தாங்க.
ஆ காட்டுங்கப்பா கையை.
ஆ ஆ அவ்வளோதான், சரியாயிடுச்சு.
சரி ஏதாச்சும் போய் சொல்கிறீங்களாங்கப்பா?
நிறைய சரியாக போயிடுச்சு தாங்க.
இல்லை கொஞ்சம் அயடஸ் போடுறீங்களா?
இந்த மாதிரிலாம் தேவையில்லை.
சரி முன்னாடி போய் தண்ணி பிடிச்சிட்டுங்கப்பா.
ஆ தண்ணி குடிச்சிட்டு போயிட்டு கறி எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ போய் ஃபஸ்ட்டு நகரில் தண்ணி ஊற்றிக்கணுங்கப்பா.
ம் ஊற்றிட்டு
அப்புறம் பாப்பா அல்பட்டா வெளியே விட்றாங்களா நகர் வெளியே விட்றாங்களான்னு பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக போகலாங்கப்பா.
ஆ சரி. ஆ சரி தாங்க.
பெத்துக்காடு போக முடியுமா உங்கள் நைட்டு சாயந்தரத்துக்குள்ளே?
ஏன்
இல்லை கேட்குற இருட்டு கட்டி போயிருமா?
கரெக்டாக போய் இருட்டு கட்டிடும்.
சரிங்கப்பா.
போயிட்டே போயிட்டே இருப்போம், அப்புறம் பார்ப்போம்.
ம் பார்க்கலாங்க. பெத்து ஃபாரஸ்ட்டு வந்துட்டு இருட்டு கட்டலின்னா பார்ப்போம். அப்படி இருட்டு கட்டிடுச்சுன்னா அப்புறம் அடுத்த டைம் பார்த்துக்கலாங்க. தண்ணி நகர் வந்தாச்சுங்க. போயிட்டு தான் அங்கே மட்டன் உரிச்சிட்டு இருக்காங்க. ஆடு போய் எடுப்போம். நாம் ஃபஸ்ட்டு வந்துட்டோங்க. இன்னும் மூணு வண்டி பின்னாடி வரப்போகுது. ஒரு வண்டி வந்துருச்சுங்க. இதான் நம்ம அண்ணன், அடுத்தது ராஜா அண்ணன் வராரு. வாங்க வாங்க வாங்க, அங்கே பாருங்கண்ணா, ஃப்ரெஷ்ஷாக ஆடு உரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது மூணாவது வண்டி வந்துருச்சுங்க. வாங்க போயிடுவோம்.
சீனா डाल दो।
இப்போ ஒரு ஒன்றரை கிலோ எடுத்துருக்குங்க ஆட்டுக்கறி. மூணு வண்டிக்கும் அரை கிலோங்க. மூணாக பங்கு பிரிச்சுட்டு இருக்காங்க. குடலுங்க, குடல் எடுக்கலாமா? ஒன்றரை கிலோ அதை ஆளுக்கு அரை கிலோ பிரிச்சுக்கலாமா?
हाँ बोटी को कस्टमर आया था, मैंने बोला नहीं फर्स्ट।
வண்டிக்குங்க அரை கிலோ ஆட்டுக்கறி, அரை கிலோ குடல், அப்படியே ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி.
சரி வாங்கி கறி.
இப்போ கறி எடுத்து வச்சு முக்கா முக்கா கிலோ.
ஆமாம். சரி ரைட்டு.
அது குடல்
எவ்வளோவா?
அது சோட்டா சோட்டா डाल दो भाई।
ஆறுநூற்றி அறுபதுண்ணா.
அறுநூத்தி அறுபதா?
नहीं कट दो कट दो। हाँ
சரி எவ்வளோ இருக்கா?
அதான் சொல்றேன்.
இது உடல் அதுக்கும் ஆமாம்.
அவ்வளோதாங்க, மட்டன் எடுத்தாச்சு. அண்ணா ராஜா, இப்போ எந்த ரூட்டில் போகலாம்? அல்பட்ட வழியாவா?
அல்படா இல்லையா?
நகர் வழியா விடலையா?
ஆ இல்லையா? பதினாலாம் தேதியா? பதினேழு
பதினேழா? இப்போ குளிக்கிறது
இங்கே அல்படா ரோட்டில் போயிடும்.
அண்ணா
ரெடி எல்லாம் ரெடி பண்ணிட்டு
எங்க வாங்க போய் குளிச்சுக்கலாமா?
சொல்றாப்படி ராஜா
ம்.
ஒரு ஹோட்டல் ஒரு பெரிய ஹோட்டல் பார்த்துக்குமா?
ஆ சரி.
ஆ பார்த்து விட்டு.
அல்பேட்டா ரோடு கட் பண்ணியாச்சுங்க. இங்கேருந்து நேராக எழுபது கிலோமீட்டருங்க பூனா டு நாசிக் ரோடு. இதில் போகிற வழியில தாங்க ஒரு ஹில்ஸ் ஒன்று இறங்கணும். அப்புறம் நான் பூனாவிலிருந்து மறுபடியும் நாசிக் ரோடு போகணும். நீங்கள் அங்கே ஒரு ஹில்ஸ் ஏறணும், ஒரு பெரிய டவுன் ஒன்று வருங்க. அதெல்லாமே வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ வர்றது வந்துங்க ஒரு சின்ன இறக்கம் தான். இது சும்மா ஒரு சின்ன இறக்கங்கப்பா.
ஆ ஆ ஆ வரும்போது
முன்னாடி முன்ன வரும்போது நல்ல மேடு, முன்னாடி போனால் தான் இன்னொரு நல்ல இறக்கம் இருக்கு, தொப்பூர் மாதிரி.
ஆ ஆ எங்க சங்கட வீட்டியா?
இல்லை இல்லைங்கப்பா, இதை தாண்டி இது ஒரு சின்ன இறக்கம் தாங்க.
சரி சரி.
வரும்போது தான் நல்ல மேடுங்க. அது நல்லா இருக்குங்களா பார்க்கறதுக்கு? முன்னாடி போனாங்க ஆனைக்காட்டுன்னு ஒரு சின்ன ஒரு காடு செக்ஷனுங்க. அதுதான் பார்த்தா கொஞ்சம் தொப்பூர் மாதிரி இருக்கும். இது அவ்வளோதாங்க. இந்த டவுன் முடிஞ்சது. சும்மா ஒரு சின்ன ஒரு பெண்டு தான். இப்போ ஆனைக்காட்டு வந்தாச்சுங்க. இது தொப்பூர் மாதிரி ஒரு சின்ன இறக்கம். ரோடு போகுது பார்த்தீங்களா, போய் அப்படியே கீழே இறங்குங்க. அந்த பக்கம் பாருங்க, அப்படியே சுற்றி அப்படியே ஹில்ஸாக இருக்கும். இந்த இடத்துல வீடு பாருங்க, சிம்பிளாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஆனைக்காட்டு இறங்க போகிறோங்க. இப்போ லைட்டாக மழை பெஞ்சிருக்குங்க.
வரும்போது இது மேடு தாங்க.
என்னங்கப்பா
வரும்போது மேடு இல்லை.
வரும்போது மேடுங்கப்பா,
ஆ
அருவி பார்த்துருப்பீங்க. வரும்போது சரியான மேடுங்கப்பா.
அதான் அதான். ஆ
சரிங்க, நாம் படுத்து தூங்கலாம். வெடிகால் ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சேங்க. டியூட்டி மாற்றினேன். பத்தரை மணிக்கு தான் இப்போ அப்பா வண்டி எடுத்தார். மறுபடியும் முன்னாடி போனோம்னாங்க சங்கம்நேருங்கிற ஒரு ஊருக்கிட்ட வந்துட்டு ஒரு நல்ல டவுன் ஒன்று வரும். அங்கே அப்பாவை எழுப்ப சொல்லிட்டு அதை வீடியோ எடுப்போம். சரி, நான் படுக்கிற எழுப்பிடுங்கப்பா. சங்கம்நேருக்கு முன்னாடி அந்த இறக்கத்துக்கு முன்னாடி பாருங்க, லெஃப்டில் ஹோட்டல் கடை இருக்கும்.
ஆ அதான் அதான் பரவாயில்ல. ஆ ஆ ஆ சரி.
அவத்தை நிறுத்தி எழுப்பிடுங்கப்பா.
நாசிக் டு பூனா ரோடு வந்தாச்சுங்க, ஹைவே. இங்கெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. இதெல்லாம் சும்மா நார்மல் இறக்கம் தாங்க, ரொம்ப பெரிய இறக்கம்லாம் இல்லை. முன்னாடி போனால் ஒன்று வரும் பாருங்க, ஒரு பெரிய இறக்கம், அது காட்டுறேன் பாருங்க. நான் சொன்னலங்க இன்னும் ஒரு நல்ல டவுன் வரும் அப்படின்ட்டு, தொப்பூர் மாதிரியே. அவ்வளோதாங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது பேர் வந்துங்க சந்தனபுரி காட்டுங்க, இந்த காடு செக்ஷன் பேர் வந்துட்டு. இப்போ போய் நம்ம டர்ன் திரும்புவோங்க, இப்படி போய் திரும்புவோம். திரும்பினா நல்லா டவுனுங்க, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு நல்லா டர்ன் ஆகிறது.
ரோடு கட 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 கட.
இதுலேயுங்க நிறைய பேர் நியூட்ரலில் வரனால இல்லை பிரேக் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி வேக்கம் இறங்குனாலையும் இங்கேயும் நிறைய ஆக்சிடென்ட்லாம் ஆகியிருக்கு. மழை இங்கே கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க. இருந்திருந்தா அங்கேருந்து பார்க்கும்போது அப்படியே அருவி தெரியுங்க அந்த இடத்துல. இந்த சைடில் பாருங்க, இந்த பாறையை ஒட்டி வலை மாதிரி போட்டிருக்காங்க. அங்கங்கே மேலே இருந்து இந்த பாறையெல்லாம் உருண்டு வரதுனால தாங்க இந்த மாதிரி வலை மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாம் அங்கங்கே உருண்டு வந்திருக்குங்க. இது எங்கேயோ ஒரு ஆற்று பாலம் மாதிரி இருக்கு, தண்ணி இருக்கான்னு தெரில. ஏன்னா சரியான இறக்காங்கப்பா,
ஆமாங்க, அது இல்லாம மழையே எப்படி மழை எவ்வளோ ஹைட்டு வருது.
எவ்வளோ குடஞ்சி உள்ள போட்டுருக்காங்க ரோடு.
பழைய ரோடா இருக்கும்போது மேலே ஏறி தான் கரெக்டாக
அதான் அங்கே ஏதாவது கிரேன்ல நிற்குதுங்கப்பா.
வண்டி ஆக்சிடென்ட் ஆகுது தெரியலையே.
ஸ்லோவாக போங்கப்பா. எப்படிங்கப்பா ஏறுற இடத்துல வண்டி இதாக இருக்கும்?
இல்லையே, எங்க வீட்டில் இருக்கிற உள்ள இருக்கானா?
போங்க அப்படியே.
ஆ.
இங்கே பாருங்க இப்போ ரோட்டில் பேப்பரு.
பேப்பர் லோடு பேப்பர் லோடு வண்டி பெயினர் காணாம
நான் இப்போ தான் சொல்லிட்டு வந்தேங்கப்பா வீடியோவில், இதுலேயும் கொண்டு வந்து ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்னு. அதே மாதிரியே பாருங்க ஒரு வண்டி கமுந்துருக்கு.
டர்ன்ல வந்து டர்னு.
வண்டி ஸ்பீடு சரியான ஸ்பீடு ஆட்டுறதுங்கப்பா.
ஆமா ஆமா.
இது இருக்கிறதுலேயே மோசங்க. ஏன்னா இறங்கிட்டே இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டருக்கு பக்கம் ரோடு அப்படியே மூணு நாலு கிலோமீட்டர் வருங்க, இறங்கிட்டே இருக்கு அப்படியே. அப்போ அந்த ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பிரேக் பிரேக் அப்ளை பண்ணும்போதுங்க வேகம் குறைஞ்சிரும். இங்கே மழை இங்கே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மழை பெஞ்சிட்ருக்கு. பேருக்கு தாங்க நாசிக் சிட்டி இது. ரோடு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. குஜராத்துக்கு போகிற மெயின் ரோடு இதுதாங்க நாசிக்லேருந்து. வருஷம் வருஷம் இப்படி தாங்க மழை பெய்யும், அதுக்கப்புறம் ரோடு போடுவாங்க, அடிச்சுட்டு போவோம். மறுபடியும் ரோடு போடுவாங்க, மறுபடியும் அடிச்சுட்டு போவோம் மழை காலத்தில். இப்போ தான் சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. இதை லெஃப்ட் சைடில் போட்டு இன்னும் ரைட் சைடில் எப்போ போட்டு முடிக்க போகிறாங்கன்னு தெரில. ஒஸ்ட்டுங்க மகாராஷ்டிரா ரோடு கண்டிஷன் பொறுத்த வரைக்கும். இதுலேயே தான் இங்கே இருக்க மக்கள்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. டூ வீலராக ஆகட்டும் காராக ஆகட்டும், இதை தான் ரோடுனே நினச்சிருப்பாங்களாட்டிருக்கு. இங்கே பாருங்க பெத்து ஃபாரஸ்ட் இறக்கத்தில் ஃபஸ்ட்டில் அண் அண்ணன் வந்த ஸ்பீடில் விட்டாருங்க உள்ள.
உசிரே இருந்திருக்காது.
வண்டி நல்ல வேலை கமர்லிங்கப்பா.
அதான் தாங்க உசிரே இருந்திருக்காது. அவனுக்கு உள்ள குதிக்கும் போது பள்ளம் மாதிரி எவ்வளவு பெரிய பள்ளம்
ஆமாம் இங்க பாருங்க உளுந்துருந்தோம். வண்டிக்கு இது போயிருந்துச்சுன்னா கீழே போயிருக்குங்க, எண்டுக்கு போயிருக்கும்.
மரத்துல மாட்டி நின்றுச்சு.
இப்பயே பனி பட்டை கிளப்புதுங்க. இந்த டைமெல்லாம் நார்த் இந்தியாவில் பாருங்க நியூஸில் கண்டிப்பாக போடுவாங்க, சரியான பனி பெய்ய போகுதுங்க. கர்நாடகாலேயே குளிருங்க வரும்போது.
ஹலோ, இந்த அதான் கடைசி பெண்டு இறங்க போகிறேண்ணா. ஆமாம் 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 ஆமாம், நான் அதான் பிளாக் ஆகல பிளாக் ஆகல அப்படியே வந்துட்டோம். ஆ சரிண்ணா. அட வாப்பா, ஒரே டெய்லராக வருதுங்க. ரோடு பாருங்க கரெக்டாக எப்படி டேமேஜ் ஆகிருக்குன்னு. கொஞ்சம் கொஞ்சம் வாங்க பண்ணி வாங்க. நின் வண்டி இதே வண்டி நிறுத்திவிட்டாப்ல. அவ்வளோதாங்க, இனிமேட்டு பெத்து பிளாக் ஆயிரும். எங்க பிளாக் ஆகி போயிடும்.
ஆமாங்க, பிளாக் ஆயிடுச்சுன்னா மேலே ஒரு வண்டி வேற நிக்குது.
இந்த டெய்லர் ரெண்டு வண்டி போச்சு இல்லைங்க, அதனால பிளாக் ஆயிடுச்சு. கரெக்டாக நம்ம வண்டி தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து இறங்கியாச்சுங்க. இல்லை நம்ம இன்னைக்கு மாட்டியிருந்தோம் இங்கேயே. அப்புறம் சிவராத்திரி தான்.
அதுக்குள்ள இவ்வளவு தூரம் வண்டி வந்துருச்சு. அப்பா கல்லா
ஏதோ சவுண்டு கல்ல கல் பாருங்க போதா
பாருங்கம்மா, விடுறேன் பாரு.
போங்க. கல் பெரிய கல், சதக் சதக் சதக்குன்னு சவுண்டுங்க.
போதுவா.
மணி இப்போ வெடிகால மூணு ஆகுதுங்க. பத்து மணிக்கு அப்பா எழுப்பி போட்டார். இன்னொரு ஒரு மணி நேரம் ஓட்டிட்டுங்க பரோஜ் பக்கம் போய் அப்பா எழுப்பி போட்டுடலாம். எல்லாம் நம்ம ஃப்ரெண்டு வண்டி எல்லாங்க அப்படியே எல்லாம் அங்கங்கே பிரிஞ்சுட்டோம். மறுபடியும் ரிட்டன் லோடை ஏற்றிட்டு வரும்போது தான் மீட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமைங்க, மிலாடி நபிங்கிறதுனால செப்டம்பர் பதினாறு மிலாடி நபிங்கிறதுனாலங்க கவர்மெண்ட் ஹாலிடே. ரோட்டில் ஒரு பஸ்ஸு கிடையாதுங்க. அதாவது திங்கக்கிழமை இன்றைக்கி வெடிகாலம் ரோடே ஃப்ரீயாக இருக்குங்க. அப்படியே எந்த ஒரு காரு எதுவுமே இல்லை. இன்னைக்கு நைட்டுங்க, திங்கக்கிழமை நைட்டு நல்லா பிளாக் ஆக போகுதுங்க. ஏன்னா ஆயில் டே முடிஞ்செல்லாம் வருவாங்கல்ல, அந்த ட்ராவல்ஸ் நிறைய பஸ் நிறையா வரும். அதனால் நல்லா பிளா பிளாக் ஆக போகுது இன்னைக்கு நைட்டு. அப்படியே ரோடே ஃப்ரீயாக இருக்குங்க. எங்கெங்கெல்லாம் அடிக்கடி டிராஃபிக் ஆகுமோ அந்த அகமதாபாத்து மும்பை ஹைவேல அங்கெல்லாம் அப்படியே ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நாம் மட்டும் தான் போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். அப்பப்போ ஒரு ஒரு லாரி சைடு எடுத்து போயிட்டுருக்காங்க.
அகமதாபாத் வந்தாச்சுங்க. சைடில் போகுது பாருங்க எக்ஸ்பிரஸ் ஹைவே, அகமதாபாத் டு பரோடாவது. ஸ்பாட்டு கூப்பிட்டு போகிறதுக்கு அண்ணா வந்துட்டாருங்க. போயிட்டு அன்லோடு பண்ணலாம். நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, லாரிக்கும் ட்ரக்குக்கும் என்ன வித்தியாசம், ராஜஸ்தானில் ட்ரக்குன்னு யூஸ் பண்ணுறாங்க, நம்ம ஊர் சைடில் லாரின்னு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. ரெண்டுக்குமே ஒரு வித்தியாசம் கிடையாதுங்க. ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா ஒரே சேம் மீனிங் தான். ஹெவி வெஹிக்கிள்ஸ் தாங்க. அதாவது அமெரிக்கா, இங்கே ஆஸ்திரேலியா இந்த பக்கம்லாம் பார்த்தா அதை ட்ரக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியா, அப்புறம் யுனைடெட் கிங்டம், அப்புறம் மலேசியா, சிங்கப்பூர் இந்த பக்கம்லாம் பார்த்தா அதை லாரின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க, மற்றபடி எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. அடுத்தது நம்ம ஊர்க்காரர் தாங்க, அவரும் திருச்செங்கோடு தான். அவர் வந்து இதில் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாருங்க, இந்த மாதிரி எனக்கு இப்போ இருபத்தாறு வயசு ஆகுதுங்கண்ணா, இப்போ நான் லாரிக்கு க்ளீனாக தான் போக முடியுமா, இல்லை டிரைவிங் கற்றுட்டு நேராக டிரைவராக போகலாமா, அதாவது தறி ஓட்டிகிட்ருக்கேன், அதில் வர சம்பளம் பத்த மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அவருக்கு சிம்பிளாக நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்னாங்க, சம்பளம் பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சூஸ் பண்ணுறாரு பார்த்தீங்களா. அப்படி சம்பளம் பேஸ் பண்ணி போகிற மாதிரி இருந்தால் லாரி ஃபீல்டு செட் ஆகாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது இது வந்துட்டு சம்பளம் வந்துட்டு இன்க்ரிமெண்ட்டு இல்லை, நம்ம நீங்கள் தறி ஓட்டினா கூடங்க எக்ஸ்ட்ரா டைம் ஓட்டினீங்கன்னா அதுக்கு வந்து இந்த ஓட்டின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும். லாரிலலாம் அந்த மாதிரி கிடையாதுங்க. என்னென்னா மெயினாக வந்து பார்த்தோம்னாங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு இவ்வளோதாங்க படிக்காசுன்னு சொல்லியிருப்பேன். படிக்காசுன்னா வந்துங்க அது பேட்டான்னு சொல்லுவாங்க, சம்பளம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சில இடத்துல வந்துங்க பதினேழு பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு பதினேழாயிரம் வந்து டிரைவருக்கு. அது சிங்கிளாக போனாலும் சரி, டபுளாக போனாலும் சரி, கமிஷன் எல்லாமே ஆஃபீஸ் கமிஷன் வந்து இப்போ ஒரு ரெண்டு பைசா வாங்குறாங்கன்னா அது எல்லாமே டிரைவரோட சேர்ந்ததுங்க. இல்லை ஒரு சில இதில் வந்துட்டு நெட்டு படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க பதினஞ்சு பைசா. அதாவது வந்துட்டு கமிஷன் எல்லாமே ஓனருது. ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து பதினஞ்சாயிரம் டிரைவருக்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதில் வாடகை அதிகமாக இருந்தால் மட்டும்தான் சம் கொஞ்சம் படிக்காசு சேர்த்து வருமே தவிர மற்றபடி இதில் வந்துட்டுங்க இன்கமுங்கிறது வந்துட்டு இன்க்ரிமெண்ட்டுங்கிறது கிடையாதுங்க. அது மெயினாக நீங்கள் அவர் பிரதருக்கு சொல்கிறேன், சம்பளத்தை பேஸ் பண்ணி வர மாதிரி இருந்தாங்க இதில் லாரி ஃபீல்டு வந்து செட் ஆகாது. இன்ட்ரெஸ்ட் வந்து ஒருவேளை நான் ஃப்யூச்சரில் லாரி போட வாங்க போகிறேன், அதனால் நான் இப்போ டிரைவிங் கற்றுக்க போகிறேன், க்ளீனாக போக போகிறேன்னா நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம் ப்ரோ, அந்த ஃபீல்டை சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இன்க்ரிமெண்ட் பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு வேறு ஃபீல்டு சூஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ. நம்ம திருச்செங்கோட்டிலே பார்த்துட்டு வேறு ஃபீல்டு ஏதாவது வந்து இருந்தால் சூஸ் பண்ணுங்க. இல்லைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்டு பாருங்கள். இல்லை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு பேஸ் பண்ணி வேலைக்கு போங்க. லாரி ஃபீல்டுங்கிறது வந்து சம்பளத்தை பேஸ் பண்ணி, அதாவது அமௌண்ட்டு அதிகமாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் வர்றது வந்து எனக்கு கேட்டால் ஒரு தவறான விஷயம்னு தாங்க நான் சொல்லுவேன்.
மறுபடியும் பார்ப்பேங்க நம்ம. கண்டிப்பாக ஃப்ரெண்டு அவருக்கு நான் சொன்னது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நேரில் கூட நான் ஊருக்கு வந்துட்டு கூட நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேங்க, பாருங்கள் என்னன்ட்டு. அப்புறம் பார்ப்போங்க நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இங்கே அன்லோடு பண்ணிவிட்டு எந்த ஊரில் எந்த ஊருக்கு தமிழ்நாட்டுக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு இந்த டைம் பாண்டிச்சேரி போயிட்டு அப்படியே மறுபடியும் பாண்டிச்சேரியிலேருந்து வேடசந்தூர் வந்து அப்படியே சிவகாசி போகலாம்னு ஐடியா பண்ணுறாங்க. பார்ப்போங்க அது என்ன எப்படிங்கிறத.